நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு மல்லியை தேடாத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, எங்கே போனாலும் மல்லியை காணோம். என்னடா இது வேதனை, என்னடா இது சோகம், நமக்கு வந்த வேதனையடா இது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லா தவளையும் தேடுறாங்க. ஆனால் நம்ம அரவிந்த் இருக்காரு, அவர் இருந்துன்னு இந்த விஷயம் எதுவுமே அவருக்கு தெரியாது. மல்லி இந்த வீட்டை விட்டு போனது, இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது, விஜய் அடித்தது, அது மட்டும் இல்லாமல் அடித்ததுக்கோசம் நம்ம மல்லி போல, மல்லி போனதுக்கான நோக்கம் வேற தான். ஆனால் இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு தெரியாது. விஜய் இருந்துன்னு என்னடா மல்லி இவ்வளோ சென்சிட்டிவாக எடுத்தனாலே நம்ம அடிச்சுதாவே, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னங்க பண்றது, எல்லாமே சகஜம் தான். ஆனா விஜய் உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க நம்ம மல்லி, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்க ஆயுஸ் முழுக்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு அவங்களே அவங்க மேல கெட்ட பேரை போட்டுன்னு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த சமயத்துல அரவிந்த் குறுக்க வராரு. அரவிந்த் இருந்துன்னு பேசுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டைரக்டா போயிட்டு யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து மல்லியை பார்த்ததும், மல்லி எங்க போயிட்டு இருக்கீங்க, இந்தாங்க இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள் தானே, இந்தாங்க டேரி மில்க் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தோம் ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மல்லி வந்து சோகமா இருக்காங்க. என்ன மல்லி சோகமா இருக்கீங்க, என்னம்மா உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு டாலர் கொடுத்துட்டாங்களா? எந்த டாலர்? அதாவது நான் வெண்பாவும் நானும் இருக்கிற டாலர் தானே. இல்ல, வெண்பா நீங்க விஜய் மூணு பேரும் இருக்கிற டாலர் தான். இனிமே மல்லி தான் என் உலகம், மல்லி வெண்பா நானு, நாங்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கோம். எனக்கு இதுக்கு முன்னாடி யாரும் இல்லை, ஆனால் மல்லி மேலே இப்போ உயிரே வச்சுன்னு இருக்கேன், மல்லி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சிக்கிட்டா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொன்னாருன்னு சொல்லிட்டு அரவிந்த் சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதும் அடா படுபாவே மகனே, இதெல்லாம் எப்பப்ப நம்ம சந்தோஷமா இருந்தோம் அப்பெல்லாம் நீ சொல்லியிருந்தா ஆகிக்குமே, அப்பெல்லாம் என்னை கண்டுக்காம விட்டு திடீர்னு இப்போ வந்து கண்டுக்கிறியே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் யார்கிட்ட சொல்லுவேன் என்ன சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல புலம்பிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து அப்பா மல்லியம்மா வருவாங்களா, மல்லியம்மா கூட்டுன்னு வாங்கப்பா, எனக்கு மல்லியம்மா இல்லாம சாப்பாடே இறங்க மாட்டேன். அன்னபூர்ணி என்ன மாப்பிள்ள இப்படி ஆகி போச்சு, மல்லி இந்த மாதிரி பண்ற ஆளே இல்லை மாப்பிள்ள. ஆனா அந்த ராஜேஸ்வரி சென்ட்ரல் ஃபோன் பண்ணந்தா அது எதுக்குன்னு சொல்லிட்டு மல்லி என்கிட்ட லாஸ்ட் வரையும் சொல்லவே இல்லை, எனக்கு என்னமோ அதுல தானே சூழ்ச்சி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இருக்கும், யாருக்கு தெரியும், எல்லாம் அந்த கடல் விட்ட வழி ராசா அப்படின்ற மாதிரி தான் நம்ம போய் ஆகணும். சரி, நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி இந்த பிரச்சனை நாம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் மூளை திங்க் பண்ண சொல்லுதுங்க. அது போலதான் நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி, இதோ பாருங்க விஜய், உங்க மனைவி இங்கே தான் போயின்னு இருந்தாங்க, ஏன் வெளியே போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டு என்னமே சொல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து எங்க அரவிந்த் எந்த இடத்துல போயின்னு இருந்தாங்க, இந்த பக்கம் கோயிலுக்கு தான் போயின்னு இருந்தாங்க. சரி நானும் அங்க கஸ்டமர் கால் பண்ணே இருந்தாங்க, அதனால அங்கே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நான் போய் பார்க்கறேன்னு சொல்லிட்டு விஜய் வண்டி எடுத்துன்னு ஒரு சூறாவளி கிளம்பியது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓட்டுன்னு போயின்னு இருக்காரு. போய் கண்டுபிடிப்பாரா கண்டுபிடிக்க மாட்டாரா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, நல்லதே நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் ஒரு பக்கம் ஓடுதுங்க. நம்ம சாதாரணமாக நினச்சின்னு இருப்போம், இப்படி பண்ணா அப்படி பண்ணா முடிஞ்சு இந்த வேலை அப்படியே சும்மா சப்பையா முடிச்சு விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல நிறைய ட்விஸ்ட்டு, நிறைய சிக்கல் நிறையவே இருக்கும். எல்லாத்தையும் நாம ஒரு பக்கம் பார்த்து தாங்க ஆகணும். எது ஒன்றத்தையும் நம்ம அசால்ட்டா அடா போடா கடந்துடலாம், எதையும் கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலன்றது வேணும். எது ஒண்ணுமே நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு செஞ்சிட முடியாது. அது போலதான் நம்ம விஜயோட நிலைமையும் இப்போதைக்கு இருக்கு. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்களா, இவன் உங்ககிட்ட எதை பேசணுமா, என்னடா
எனக்கு வாட்டி வச்சா ஆமா வீடியோ போடணும்.
என்ன சொல்ற? டாடா பை பை என்று டாடா சியோ.
பாய். டாடா. See you.
சரி நீ விளையாடு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் நம்ம மல்லிக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருக்குடான்ற மாதிரி மல்லிக்குள்ளேயும் ஒரு குட்டி குழந்தை இருக்குங்க. மல்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மல்லி இப்போ வீட்டுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளோட போயின்னு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.